திருமுல்லை வாயலில் டாக்டர் அம்பேத்கரின் அறுபத்தி எட்டாவது நினைவு நாளை முன்னிட்டு தமிழக வெற்றிக் கழகம் சார்பில் மாலை அணிவித்து மரியாதை செலுத்தப்பட்டது. இந்திய அரசமைப்பு சட்டத்தந்தை பாபா சாஹேப் டாக்டர் அம்பேத்கரின் அறுபத்தி எட்டாவது நினைவு நாளை பல்வேறு இடங்களில் அவரது திருவுருவ சிலைக்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்தி வருகின்றனர். அந்த வகையில் திருவள்ளூர் மாவட்டம் ஆவடி மாநகரத்திற்குட்பட்ட திருமுல்லை வாயல் பகுதியில் டாக்டர் அம்பேத்கரின் அறுபத்தி எட்டாவது நினைவு நாளை முன்னிட்டு தமிழக வெற்றிக் கழகத்தின் கிழக்கு மாவட்ட தலைவர் பாலமுருகன் அறிவுறுத்தலின் பேரில் ஆவடி மாநகர தலைவர் ராஜேஷ் ஆணையின்படி வார்டு பொறுப்பாளர் செந்தமிழன் அம்பேத்கர் திருவுருவ சிலைக்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினர். உடன் தமிழக வெற்றிக் கழக நிர்வாகிகள் உடனிருந்தனர்.
டாக்டர் அம்பேத்கர் புகழ், டாக்டர் அம்பேத்கர் புகழ், டாக்டர் அம்பேத்கர் புகழ், டாக்டர் அம்பேத்கர் புகழ்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள VEDHAA news time சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.